திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கிறேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள 32வது திருப்பதிகத்தை சிந்திக்க இருக்கிறோம். இந்த திருப்பதிகம் திருப்பூந்துருத்தியிலிருந்து அப்பர் பெருமான் அருளி செய்திருக்கிறார். இந்த பதிகம் முழுவதுமே ஒவ்வொரு பாடலிலும் அடிகள் சேவடி கீழ் நாம் இருப்பதே, அடிகள் சேவடி கீழ் நாம் இருப்பதே என்று பாடிக்கொண்டே வருவார் அப்பர் சுவாமிகள். அதாவது திருவடி இன்பம், அந்த திருவடி இன்பத்திலே நாம் இருந்து நிலைத்த இன்பத்தை பெறலாம் என்பதை இந்த பதிகம் முழுவதும், இந்த பதிகத்தில் உள்ள பாடல் முழுவதும் நமக்கு கூறிக்கொண்டே வருகிறார். இப்பொழுது முதல் பாடலை சிந்திக்கலாம். கொடிகொள் செல்வ விழா குணலையரா கடிகொள் பூம்பொழில் கச்சி ஏகம்பனார் பொடிகள் பூசிய பூந்துருத்தி நகர் அடிகள் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு. இந்த முதல் பாடலில் திருக்கச்சி ஏகம்பத்தையும் நினைவு கூறுகிறார் அப்பர் பெருமான். ஏனென்றால் இந்த திருப்பூந்துருத்தியிலும் அப்பர் பெருமான் திருமடம் அமைத்து இறைவனை வழிபாடு செய்திருக்கிறார். அதே போலவே திருக்கச்சி ஏகம்பத்திலும் திருமடம் அமைத்து வழிபாடு செய்திருக்கிறார். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது அந்த சமணர்களின் சூழ்ச்சியிலிருந்து மீண்டு அங்கு சைவ மறுமலர்ச்சி ஏற்பட வழிவகுத்தார் அப்பர் பெருமான். எனவே இங்கிருந்தபடியே கச்சி ஏகாம்பரேஸ்வரரையும் நினைத்து வழிபாடு செய்கிறார். அப்போ இங்கே கச்சி ஏகாம்பரம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாரு. முதல்ல எப்படி இருக்குது அப்படின்னா, கொடிகள் செல்வ விழா குணலை அறா அப்படிங்கிறார். குணலை அப்படிங்கிறது ஆரவாரம். இந்த விழானாலே சாதாரணமாகவே இந்த வாத்தியங்களின் ஆரவாரம், அடியார்களின் அந்த கூத்தொலி ஏத்தொலி இதெல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆரவாரம் மிகுதியாக அற்றுப்போகாத அளவுக்கு இருக்காம். அப்படிப்பட்ட குணலை அறாத கடிகொள் பூம்பொழிலாக இருக்கிறதாம். கடிகொள் பூம்பொழில்னா மனமிக்க மலர்கள் சூழ்ந்த பொழில்களை உடைய அந்த கச்சி ஏகம்பம் இருக்குது. அந்த கச்சி ஏகம்பத்திலே பெருமான் உறைந்திருக்கிறார். அவர் நிறைய பொடி, அதாவது திருநீற்று பொடியை அணிந்திருக்கின்றார். அவர் இந்த பூந்துருத்தி என்ற திருத்தலத்திலும் உரைகிறார். அப்படிப்பட்ட அந்த அடிகளின் சேவடி கீழ், செம்மையான அந்த திருவடியின் கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறார். இருப்பதேனா நாம் இங்கே இருந்து எப்பொழுதும் நிலைத்த இன்பத்தை பெறுவோமாக அப்படிங்கிற பொருள்படும்படியாக இங்கே பாடுறாரு. இதை தான் வந்து புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் அப்படின்னு பாடியிருப்பார். அப்புறம் அந்த திருவடி இன்பம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னா, மாசில் வினையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே அப்படின்னு மற்றொரு பதிகத்தில் பாடியிருப்பார். இப்படிப்பட்ட நிலைத்த இன்பத்தை தருவதாகிய அந்த பெருமானின் திருவடிக்கு நாம் எப்பொழுதும் இருந்து உய்வு பெறுவோமாக அப்படின்னு சொல்வார். அப்படித்தான் இந்த திருவடியை, இந்த இறைவனின் சேவடியை எப்பொழுதும் நினைந்து வழிபட்டு கொண்டே இருக்கிறார் பெருமான். அதைத்தான் இந்த திருப்பதிகத்திலும் சொல்கிறார். இந்த முதல் பாடலத்துடன் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.